We are deeply honored to welcome special guests, other invitees to the prize-giving ceremony of V T.
மட்/பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் முறையிலே இந்த மண்டபத்திற்கு முதல் நிகழ்வு ஆரம்பிப்பது மங்கள விளக்கேற்றல். இந்த மங்கள விளக்கின் முதலாவது சுடரினை ஏற்றி வைப்பதற்காக நாங்கள் அன்புடன் அழைத்திருப்பது இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருப்பவரும் வித்தியாலயத்தினுடைய முதல்வருமாகிய தொடர்ந்து சுடரேற்றுவதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது குருவன் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினுடைய மேலதிக செயலாளர் பெரும் மதிப்புக்குரிய இந்த நிகழ்வினுடைய பிரதமாதிரியாக கலந்து கொண்டிருக்கின்ற திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் அவர்கள். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்கு அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக தொடர்ந்து அடுத்த ஒருவருமாகிய செல்வி we Teresa அமணி அவர்களை அடுத்த தேர்ந்தெடுக்கக்கூடிய தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக நாங்கள் அழைப்பது பட்டிருப்பு கிராம தலைவர் திருவாளர் கே குணபாலன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்றுத்துறையினுடைய செயலாளரும் பொறுப்பேற்று தொடர்ந்து அடுத்த சுடரினை அழைப்பது களுவாஞ்சிகுடி மேலதிக பொறுப்பதிகாரி திருவாளர் பொன்னியவந்தார் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை தொடர்ந்து சுடரை இருப்பதற்காக நாங்கள் அன்புடன் அழைத்திருப்பது மாணவர்கள் சார்பாக சிரேஷ்ட மாணவர் கல்வியலாளர்கள் மற்றும் பெருந்தகைகள் அனைவருக்கும் மனப்பூர்வ அன்புடன் அழைத்திருப்பது எங்களுடைய.
திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவரென்றடியார் தம்மடி போற்றி செய்வார்கள். வாயினும் மனாள் பல வேட நோயினும் நோயினும் பிணியும் தொழில ஞாலம் கடலுடன் சூழ்ந்த வானவர் பூமழை சொரிந்துடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
நன்றிகளை தெரிவித்துக்
Anthem, which reflects our
இசையோடு வாழ்க, எமதெழில் கொள்கலாலயம் வாழ்க, இலகுண இசையோடு வாழ்க. கலையறிவியலொளி ஜோதி தயாதி, கலையறிவியலொளி ஜோதி, தெய்வ காதலையூட்டும் தயாதி, கனகலை நியமம் பட்டிருக்கும் மத்தியம் வாழ்க, இலகுண இசையோடு.
பெருந்தகை அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இடம்பெற இருப்பது வரவேற்பு நடனம். இந்த வரவேற்பு நடனம் எங்களுடைய பாடசாலையைச் சேர்ந்த நடனத்திற்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
சங்கம் வளர்த்த தமிழ் எங்கள் சந்ததி காக்கும் அமுது. அங்கம் சிலிர்க்க வைத்தே இங்கு அறிவு விதைக்கும் பொழுது. சங்கம் வளர்த்த தமிழ் எங்கள் சந்ததி காக்கும் அமுது. அங்கம் சிலிர்க்க வைத்தே இங்கு அறிவு விதைக்கும் பொழுது. சரிக வருக சரிக வருக மதுரை மாநகர் வீதியிலே மாண்பு மிகுந்த ஏடுகளே புலவர் நாவினில் பூத்ததடா, புவியில் என்றும் நிலைத்ததடா. சங்கம் வளர்த்த தமிழ் எங்கள் சந்ததி காக்கும் அமுது. அங்கம் சிலிர்க்க வைத்தே இங்கு அறிவு விதைக்கும் பொழுது. தொல்லையை தந்தாரே கட்டுக்கோப்பாய் கவிதை காட்டை கண்ணில் காட்டி நின்றாரே. பத்து பாட்டின் பன்னிசை காக்கும் அமுது. அங்கம் சிலிர்க்க வைத்தே இங்கு அறிவு விதைக்கும் பொழுது. சரிகம.
நாங்கள் வழங்கக்கூடியது அந்த கைதட்டல்கள் மூலமாக அவர்களை மேலும் உற்சாகப்படுத்தி பாடசாலைக்கு இருக்கின்றது. தொடர்ந்து
Who inspired by your welcome address. Sir.
சில வார்த்தைகள் சொல்ல வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது. சேவை அதிகாரி பட்டிருப்பின் அதிபர் பணிக்காய் பிரபஞ்சம் அனுப்பிய கல்வி நிர்வாக சேவை அதிகாரி ஐம்பது கிலோமீட்டரையும் தாண்டிய நிறைவான பணியுடன் நிமிர்ந்து நிற்கின்ற நிறையாளுமை திருவாளர் ரமேஷ்குமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வரவேற்பு மற்றும்
எல்லாவற்றுக்கும் மேலான இறைவனை பணிந்தவனாக மட்/பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் எமது அன்புக்குரிய மாணவ செல்வங்களை பாராட்டுகின்ற சிறப்புமிக்க இந்த நன்னாளிலே வருகை தந்துள்ள அனைவரையும் அன்புடன் வரவேற்பதோடு பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் கொள்கை திட்டமிடல் மற்றும் செயலாற்றுகை மீளாய்வுக்கான மதிப்புக்குரிய திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் அம்மணி அவர்களை இந்த மேடையில் எமது பாடசாலை அதிபர் எனும் வகையில் மனமார்ந்த நன்றியுடனும் பெருமையுடனும் வரவேற்று பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அம்மணி அவர்களின் ஆளுமை, துல்லியமான நேர முகாமைத்துவம், தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய திட்டமிடல், நேர்த்தியான ஒழுங்கமைப்பு, கட்டுப்பாடான நெறிப்படுத்தல், நுட்பமான தந்திரோபாயங்கள் இவை அனைத்திலும் அவர் இயல்பாகவே பாண்டித்யம் பெற்றவர். அதனால் தான் ஆசிரியராக, அதிபராக, உதவி கல்வி பணிப்பாளராக, பிரதி கல்வி பணிப்பாளராக, வலய கல்வி பணிப்பாளராக, மாகாண கல்வி பணிப்பாளராக பதவிகளை அடைந்து இவற்றுக்கு மேலாக தற்போது கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் என்ற உயரிய பொறுப்பை ஏற்று நாட்டின் கல்விக் கொள்கையை வழிநடத்தும் இடத்தில் திகழ்கின்றார். சிறுபான்மையினரை பொறுத்தவரை இவ்வாறான உயரிய அரச பதவிகள் எட்டாக்கனியாக கருதப்படும் இக்காலத்தில் எமது மாவட்டத்தினைச் சேர்ந்த ஒருவர் இந்த உயர்ந்த பொறுப்பை வகிப்பதையிட்டு பெருமிதம் கொள்கின்றோம். நான் அறிந்த வகையில் கொள்கை திட்டமிடல் மற்றும் செயலாற்றுகை மீளாய்வு என்ற முக்கியமான பொறுப்பு தமிழர் ஒருவருக்கு வர கிடைப்பது வரலாற்றில் இதுவே முதல் தடவையாகும். இவ்வாறான பதவி சாதாரண முயற்சியால் கிடைப்பது அல்ல. அவை அபாரமான ஆளுமைக்கும் கூறிய அறி கூறிய அறிவிக்கும் உறுதியான தலைமைக்கும் உரியவை. அதனால்தான் எமது பாடசாலை சமூகமானது பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் அம்மணி அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றது. அடுத்ததாக பலத்த வேலை சுமைக்கும் மத்தியில் எமது அழைப்பையேற்று வருகை தந்திருக்கும் பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தின் வலய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய திரு சிவானந்தம் சிறுதரன் சார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் எமது பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர்கள், கோட்டக்கல்வி பணிப்பாளர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் எமது பாடசாலையின் பழைய மாணவரும் கணக்காய்வாளருமாகிய திரேசா அம்மணி அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கபில ஐயா அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். எமது பாடசாலையின் முன்னாள் ஆசிரியையும் விவசாய உதவி கல்வி பணிப்பாளருமாகிய திருமதி சுவனியா அம்மணி அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் எமது பாடசாலையில் மிக சிறப்பாக சேவை புரிந்து களுதாவளை தேசிய பாடசாலையில் அதிபராக கடமை புரியும் எமது பாடசாலை முன்னாள் பிரதி அதிபர் திரு ஜெயந்திராஜா சார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் மக்கள் வங்கி முகாமையாளர், தேசிய சேமிப்பு வங்கி முகாமையாளர், இலங்கை வங்கி முகாமையாளர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் களுவாஞ்சிக்குடி ஊர் தலைவர், பட்டிருப்பு ஊர் தலைவர் ஆகியோர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் எமது பாடசாலையின் பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்றுக் குழு செயலாளர் திரு அம்பிகாவதி சார் அவர்களையும் பழைய மாணவர் சங்க செயலாளர் அனோஜன் மற்றும் உறுப்பினர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சர்வதேச ரீதியிலும் பல பெறுபேறுகளை பெற்றுக் பெற்று எமது பாடசாலைக்கு மிக சிறந்த பெறுபேறுகளை தந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சாதனை புரிந்த மாணவ செல்வங்களை பாராட்டும் இந்த நிகழ்விலே மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று என்னுடைய இந்த தலைமையுடைய வரவேற்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
The prize giving ceremony of the year twenty twenty-six to honor the outstanding achievements of our students. Now is the time to award the grade five children. Therefore, may I kindly request
Miss P. Kishomi, National Level Tamil Day Drama Competition, third place. Rank seventeen, M I T, South System Technology. Radeniya. Vadindra, twenty twenty-four, Aini, A two B, Pradeepan Samrita, Harshin, Andarupan Sheshan.
Geeran Shashmidan.
Miss Kirti Varma level twenty twenty-four, Miss Aarti Satahi,
Science, University of District Rank ninety-seven, Physical Science, Arul Raj Yadushika, B C Paul Saranjan, three C, District Rank one hundred, Rank one hundred sixty-two, Physical Science.
University, two A B District, York University of Tamil Eastern University.
Applied Linguistics, Uvavel Sasmita, A two B, A two B, District B B, D two B, District Rank four hundred seventy-two, Arts and Culture, Eastern University of Sri Lanka. two B, District Rank two hundred ten, Arts and Rasikumar Jeevita, A two two A B, District Rank two hundred fifty-eight, Arts and Culture, Eastern University of Shanmuganathan Soumi, Gundarajan Srinivas, two A B, District rank two hundred
பணி என்று சொன்னால் மட்டுமில்லை, இந்த நாட்டினுடைய சொத்து எங்களுடைய பிரதம அதிதி அமணி சுஜாதா குலேந்திரகுமார், மேலதிக செயலாளர் கல்வி உயர்கல்வி அமைச்சு மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அதனுடைய மேலதிக செயலாளர் அவர்களே, மற்றும் எங்களுடைய இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அதிதிகளான மெடிக்கல் சூப்பரிண்டென்டென்ட் களுவாஞ்சிக்குடி பேஸ் ஹாஸ்பிட்டலுடைய ரெப்ரசன்டேட்டிவ் டாக்டர் எஸ் விவேகானந்தன் சார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்புமிக்க கௌரவத்துக்குரிய ஏனைய அதிதிகளை நான் ஒருவராக சொல்லி நேரத்தை வீண்விரயம் செய்யாது இந்த நிகழ்வினுடைய ஒவ்வொரு கௌரவமிக்க அதிதிகளே, பாடசாலையின் அபிவிருத்தி சங்க மற்றும் பழைய மாணவர் சங்க செயலாளர்களே, இந்த பாடசாலையுடைய பிரதி அதிபர்களே, உதவி அதிபர்களே, பகுதி தலைவர்களே, என்றும் எனது கண்ணியத்துக்கும் கௌரவத்துக்கும் உரிய ஆசிரியர் பெருந்தகைகளே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெற்றோர்களே, பெரியோர்களே, இன்று சாதனையாளர்களுக்கான விருதுகளை பெற்றிருக்கின்ற பெற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இந்த மாலை நேர வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய பட்டிருப்பு கல்வி நிலையத்தினுடைய முதன்மையான ஒரு பாடசாலையாக பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் திகழ்ந்து கொண்டிருப்பது நாங்கள் மட்டுமல்ல, இந்த தேசம் அறிந்தது. இந்த பாடசாலையுடைய வரலாற்று பின்புலத்திலே காலங்காலமாக பல சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. இந்த பாடசாலையுடைய வெற்றிக்கு மிகவும் முக்கிய காரணமாக இருப்பவர்கள் அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களும் அதனை வழிநடத்துகின்ற அதிபரும். அதே போன்று இந்த பாடசாலை எந்த முயற்சியிலும் பின்னடைவான நிலைமையை காணாது எப்பொழுதுமே மேம்பாடு அடைகின்ற நிலைமைக்கு அடிப்படை காரணமாக இருப்பவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள். ஆகவே இந்த நிலைமையில் இந்த பாடசாலையுடைய வளர்ச்சி போக்கு காலங்காலமாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக பாடவிதானங்களில் மட்டுமல்ல, இணைப்பாடவிதான செயற்பாடுகளிலும் உங்கள் கல்லூரி முதன்மை நிலை அளிப்பது கடந்த சில நாட்களிலே நடைபெற்ற வலயத்தினுடைய சாதனையாளர் பாராட்டு விழாவிலே அதிகளவான சாதனைக்கான விருதுகளை பெற்றவர்கள் இந்த பாடசாலையுடைய மாணவர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே இவ்வாறான திறமையான மாணவர்களை நாங்கள் வெறுமனே பாடவிதானத்தில் மாத்திரமல்லாமல் அவர்களுடைய இயற்கையாக இயல்பாக இருக்கின்ற ஆற்றல்களில் அவர்கள் வெளிப்படுத்திக் கொள்கின்ற இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் நாங்கள் அவர்களை கௌரவிப்பதும் பாராட்டுவதும் உண்மையில் அவசியமான விடயமாகும். அந்த அடிப்படையிலே நாங்கள் பாடசாலை ஒவ்வொரு பாடசாலையும் இது போன்ற பலவிதமான சாதனையாளர் நிகழ்வுகளை வைத்து மாணவர்களை கௌரவிக்கவும் ஊக்குவிக்கவும் செய்ய வேண்டியது அவசியமானதாகும். பாடசாலைகள் தான் உண்மையிலே முதலில் மாணவர்களை கௌரவிக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் அந்த பாடசாலைகளுக்கு முகவரி கொடுப்பவர்கள் அந்த வெற்றியாளர்கள். ஒவ்வொரு பெற்றாருடைய பிள்ளைகளும் இயல்பிலேயே திறமையானவர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு மாணவர்களுக்குள்ளும் ஒவ்வொரு விதமான ஆற்றல்களும் அவருடைய ஆளுமைகளும் புதைந்திருக்கின்றன. அவற்றை இயல்பாகவே நாங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும். இதைதான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பரிபூர்ண தன்மை என்பது அந்த ஆற்றல், அதனை வெளிக்கொண்டு வருவதே கல்வி என்று சொன்னார். ஆகவே எங்களுடைய மாணவர்கள், பெற்றோர்கள் எங்களை நம்பி பாடசாலைகளில் ஒப்படைத்திருக்கின்ற இந்த மாணவர்களுடைய இயல்பான திறமைகளையும் ஆற்றல்களையும் வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வருவதன் ஊடாக அவர்களை சாதிக்க செய்வது மிகவும் அவசியமானது. ஆகவே பாடசாலை காலம் என்பது மீண்டும் ஒரு பொழுது எங்களுக்கும் அல்லது உங்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் வராது. ஆகவே பாடசாலை காலத்திலே அவருடைய ஆற்றல்களை இயல்பாகவே இனங்கண்டு அவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும். வெறுமனே வெற்றி என்பதை நாங்கள் எதை அடைந்தோம் என்கின்றதை என்பதற்கும் அப்பால் அந்த வெற்றி பயணத்திலே நாங்கள் எதுவாக மாறுகிறோம் என்பதைத்தான் வெற்றியாளர்கள் வெற்றி என குறிப்பிடுகிறார்கள். சாதாரணமாக வாழ்க்கையிலே வெற்றி அடைந்தவர்கள் எல்லாம் சாதாரணமாகவே இயல்பாகவே நாங்கள் செய்வதை அவர்கள் ஒரு நாளும் செய்வதில்லை. அவர்கள் சற்று வித்தியாசமாக செய்கிறார்கள். ஆகவே வெற்றி அடைந்தவர்கள் வரலாற்றிலே குறைவு குறைவுதான், விரல் விட்டு தான் எண்ணக்கூடும் அல்லது ஒரு சில பட்டியல்களை மாத்திரம் நாங்கள் அவர்களை உள்ளடக்கிக் கொள்ள முடியும். அவர்கள் அனைவருமே நாங்கள் எல்லோருமே செய்வதை அவர்கள் இயல்பாக செய்வதில்லை. நாங்கள் செய்வதைத்தான் செய்கிறார்கள், ஆனால் சற்று வித்தியாசமாக சிந்தித்து செயல்படுகிறார்கள். அவ்வாறான ஆற்றல்களும் இயல்பான ஆளுமைகளும் நிரம்பிய பல மாணவர்கள் இந்த கல்லூரியில் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இது போன்ற இன்னும் பல சாதனைகளை நிகழ்த்த வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, அங்கே ஒரு பேராசிரியர் டிக்வர்த் என்கின்ற பேராசிரியர் இரண்டு விதமான ஆளுமைகளை பற்றி சொன்னார், மனநிலைகளை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த கூகுள் நிறுவனத்துடைய சொந்தக்காரன் கூட, உரிமையாளர் கூட அதே பல்கலைக்கழகத்தில் தான் படித்தவர். இத்தனைக்கும் அந்த பல்கலைக்கழகம் ஒரு தனியார் பல்கலைக்கழகம். ஆனால் ரிசர்ச்சுக்கான நல்ல சிறந்த தனியார் பல்கலைக்கழகமாக இன்று உலகத்திலே ரேங்கிங்கிலே முன்னுரிமை அளிக்கிறது, முன்னுரிமை முன்னிலை வகிக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திலே தான் இந்த டிக்வாத் என்கின்ற ஆய்வாளர் அவர் இரண்டு முடிவுகளை அண்மையில் முன்வைத்திருந்தார். ஒன்று பிக்ஸ்ட் மைண்ட் செட், அடுத்தது குரோத் மைண்ட் செட். வெற்றியாளர்கள் எல்லாம் இந்த ரெண்டு மனோநிலைகளிலே பிக்ஸ்ட் மைண்ட் செட்டை ஒரு நாளும் கொண்டிருப்பதில்லை.
இதுவே போதும், இதுவேதான் அறிவு, இத்துடன் போதும் என்று ஒரு பொழுதும் நினைப்பதில்லை. ஆனால் growth mindset இருக்கின்ற வளர்ச்சியடையும் மனப்பாங்கு இருப்பவர்கள் எப்பவுமே தம்முடைய அறிவை தேடிக்கொள்வார்கள், பட்டி தேடிக் கொள்வார்கள், ஆய்வுகளில் ஈடுபடுவார்கள், பல முடிவுகளை கண்டுபிடிப்பார்கள், அதனூடாக உலகத்திலே பிரகாசிப்பார்கள். அவை இந்த இரண்டு மனோநிலைகளில் எங்களுடைய மாணவர்களிடத்தை நாங்கள் growth mindset நாங்கள் வளர்ப்பதற்கு ஆசிரியர்கள் அவர்களை சரியாக வழிபடுத்த வேண்டும். கடந்த காலங்களிலே எங்களுடைய கல்வி நிலையத்திலே, பட்டிருப்பு கல்வி நிலையத்திலே பலவிதமான சாதனைகள் நிகழ்த்தப்பட்டன. எங்களுடைய முதன்மை விருந்தினர், பிரதம விருந்தினர் இன்று இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற மேலதிக செயலாளர் Policy and Planning and Performance ரிவ்யூவுக்கு பொறுப்பான எங்களுடைய Additional Secretary Missus Sujatha Kulendrakumar madam அவர்கள் கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு கல்வி நிலையத்திலே வலய கல்வி பணிப்பாளராக கடமையாற்றி இதைத்தான் செய்தார். அதே போன்று மாகாண கல்வி பணிப்பாளராக இருந்த பொழுது கூட அவர் ஒரு நாளும் அநேகமான நாட்களில் அவர் ஆசனத்தை விட்டு களத்திலே அவர் நிற்பார். களத்திலே நாங்கள் வேலை செய்கின்ற பொழுது பல சாதனைக்கான களங்களை மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க முடியும். பாடசாலைகள் அவ்வாறான ஒரு களம், அவ்வாறான ஒரு முதன்மையான ஒரு சாதனை பெண்மணியை தான் இந்த நிகழ்வுக்கு நீங்கள் பிரதம அதிதியாக அழைத்திருப்பது எனக்கும் மிகவும் கௌரவத்தையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. அண்மையில் சற்று நேரத்துக்கு முன்னர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் பாடசாலை காலங்களில் மட்டுமல்லாமல் அவருடைய பல்கலைக்கழக காலங்களிலும் விளையாட்டு மற்றும் இன்னொரு என்ன பல சாதனைகளை புரிந்திருக்கிறார். இத்தனைக்கும் அவருடைய பின்னணி சயின்ஸ் பேக்ரவுண்ட், ஒரு கணித ஆசிரியராகவும் கணித பிசிக்கல் சயின்ஸ் பட்டதாரியாகவும் அவர் அவருடைய அடிப்படை பின்புலம் அவ்வாறு இருந்தது. அதற்கு காரணம் அவருடைய கூர்மையான அறிவும் சாதிக்க வேண்டும் என்கின்ற முனைப்பும். அவருக்கு கிடைக்க வேண்டிய சகல விடயங்களையும் இறைவன் கொடுத்திருக்கிறார். இன்னும் பல சாதனைகள் அவர் நிகழ்த்துவார். உங்களை போன்ற பெண் பிள்ளைகளுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு பெண்மணியாகவும் எங்கள் அனைவருக்கும் ஒரு சாதனை நிகழ்த்தி காட்டிருக்கின்ற ஒரு தமிழச்சியாகவும் இந்த மேடையில் நீங்கள் அமர்ந்திருப்பதை உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வெறுமனே உங்களை முகமென்று கூறுவதற்காக அன்றி சரியான நேரத்திலே ஒரு சரியான நிகழ்வுக்காக நீங்கள் இங்கு வருகின்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. பட்டிருப்பு கல்வி நிலையத்தினுடைய வலய கல்வி பணிப்பாளர் என்ற அடிப்படையிலே உண்மையில் நான் இந்த நிகழ்விலே ஒரு கௌரவ அதிதியாக கலந்து கொள்வதை இட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் என்னுடைய நாட்டினுடைய இலங்கை திருநாட்டுடைய கல்வி அமைச்சர் மேலதிக செயலாளருடைய பிரசன்னத்துடன் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதை இட்டு நான் கௌரவமாகவும் பெருமையாகவும் நினைக்கின்றேன். பாடசாலையுடைய பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலையுடைய வெற்றிகள் இன்னும் பல தொடர வேண்டும். கடந்த காலங்களிலே உங்களிடம் காணக்கூடிய ஒரே ஒரு தேவைப்பாடு எனக்கு இருக்கிறது, விளையாட்டு போட்டியிலே இன்னும் நீங்கள் பல சாதனைகளை ஏனைய பாடசாலைகள் போன்று நிகழ்த்த வேண்டும். வேறு எந்த குறைகளையும் கூற முடியாத அளவுக்கு இந்த கல்லூரி பல துறை சார்ந்து மல்டி டைமென்ஷனல் அச்சீவர்ஸாக இங்கே பல மாணவர்களை நீங்கள் இந்த மேடையிலே அடையாளம் காட்டியிருப்பது உண்மையிலே அபரிமிதமானது. இந்த சாதனையாளர்களுக்கான விருதுகளை வழங்குகின்ற அந்த பட்டியலிலே ஒவ்வொரு துறையிலும் ஆராய்ச்சிகளிலும் ஈடுபட்ட மாணவர்களுக்கான சாதனைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று விளையாட்டுத் துறையிலும் பிரகாசிக்கக்கூடிய இயல்பான ஆற்றல் கொண்ட மாணவர்கள் மாணவிகள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களையும் இனங்கண்டு நீங்கள் இன்னும் முயற்சி செய்வீர்களாக இருந்தால் இந்த கல்லூரி மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய மாணவர்களை கொண்ட கல்வி என்பதற்கும் அப்பால் அதிகூடிய சாதனைகளை நிகழ்த்துகின்ற ஒரு கல்லூரியாக மாறும் என்ற நம்பிக்கையில் இந்த நிகழ்விலே நீங்கள் என்னை அழைத்து கௌரவித்தமைக்கையும் கௌரவித்தமைக்காகவும் இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாகவும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்து பார்த்து மிகவும் அழகாக திட்டமிட்டு செயல்படுத்தியமைக்காகவும் நான் மிகவும் நன்றி அடைகிறேன். ஒரு இந்த வலயத்துடைய ஒரு முதன்மையான பாடசாலையுடைய நிகழ்விலே ஒரு வலயக்கல்வி பணிப்பாளராக கலந்து கொள்வதில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நினைக்கிறேன் என்னுடைய உரையை நான் நீட்டிக்கொண்டு செல்லாது பிரதம அதிதியுடைய மிகவும் பெருமதியான உரை இடம்பெற காத்திருப்பதனால் நான் அவர்களுக்கு கீழே வேலை செய்கின்ற ஒரு வலய கல்வி பணிப்பாளர் அடிப்படையிலே நான் ஒரு கல்வி செயலாளரை வச்சுக்கொண்டு அதிக பிரசங்கித்தனமாக நான் பேசாது இத்துடன் எனது உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பட்டிருப்பு கல்வி நிலையத்தின் முதன்மை மிக்க கல்லூரியான தேசிய பாடசாலை பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயத்துடைய சாதனையாளர் பாராட்டு நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டு நடாத்திக் கொண்டிருக்கும் பாடசாலையுடைய முதல்வர் என்னுடைய திருவாளர் சபேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தனது